Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் கோர்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அகைன் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பொங்கல் அப்போ தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு, எக்ஸாமினரு, டைப்பிஸ்ட்டு, அப்புறம் வந்து டிரைவரு, இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சேலரி டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து போஸ்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு விதமான சேலரி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இது ரிலேட்டடாக நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போட்டிருந்தோம். இதில் டென்த்து டிகிரி படித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். உங்களுக்கும் யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். மறக்காமல் இதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கோர்ட் நோட்டிஃபிகேஷனை பார்க்குறதா இருந்தால். ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், டோட்டலாக முப்பத்தி மூணு டிஸ்ட்ரிக் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அரியலூர் வந்து ஐம்பத்தஞ்சு, கோயம்புத்தூர் இரநூத்தி முப்பத்தெட்டு, கடலூர் நூற்றி ஒன்று, தருமபுரி தொண்ணூறு, திண்டுக்கல் நூற்றறுபத்தஞ்சு, ஈரோடு நூற்றி பத்தொம்போது, இந்த மாதிரி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுங்கள். நான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்தவொடனே கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் டோட்டலாக வந்து இப்போ எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னா நாலாயிரத்தி நானூற்றஞ்சு வேகன்சிஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு எம்ஹெச்சி அப்படின்னு டைப் பண்ணால் இந்த மாதிரியான கவர்மெண்ட் வெப்சைட் ஒன்று வந்து வரும். அதில் வந்து இதிலே வேகன்சி டீட்டெயிலில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா வேகன்சியோட. இப்போ வந்து இன்னுமே வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கு எண்பத்தி ஏழு வேகன்சியும், அப்புறம் சீனியர் சிவில் ஜட்ஜுக்கு எழுபத்தெட்டு வேகன்சியும், அப்புறம் கேடர் சிவில் ஜட்ஜுக்கு நூற்றி அறுபத்தொம்போது வேகன்சியும், இந்த மாதிரி டோட்டலாக முந்நூற்றி முப்பத்தி நாலு வேகன்சிஸ் இதுலேயும் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் வந்து கூடிய சீக்கிரமே இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை தான் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்னேன். நோட்டிஃபிகேஷனோட நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து மாவட்ட வாரியாக வரும். ஓகேங்களா? இதற்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். வந்தவுடனே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் போடுவோம். எப்படி அப்ளை பண்ணி கொடுக்கறதுன்ட்டு நான் சொல்லியும் வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நானும் அப்ளை பண்ணி கொடுப்பேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் அதற்கான ப்ரிப்பரேஷனே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Okay friends, T N P S C group four வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய டென்த்து தான் குவாலிஃபிகேஷனு. நிறைய பேர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
TNPSC பற்றின ஃபுல் வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டாச்சு. கண்டிப்பாக வந்து பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் முன்னுரிமை கொடுக்குற பிஎஸ்டிஎம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே அதுவும் வந்து பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay friends, thanks for.